நான் உங்கள் கட்டிட தொழிலாளி பி ஸ்ரீரங்கன். வள்ளலாரின் சத்திய வார்த்தையை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். சென்ற பதிவிலே பாசிட்டிவ் என்றால் பெற்றுக்கொள்ளக்கூடியது, ஏற்கத்தக்கது, வாங்கி கொள்ளக்கூடியது என்று பார்த்தோம். நெகட்டிவ் என்றால் வேண்டாம் என்று தள்ளுவதும், ஒதுக்க ஒதுக்குவது, புறக்கணிப்பது, விரட்டுவது. நெகட்டிவ் மின்சக்தி ஒருபுறமும் பாசிட்டிவ் மின்சக்தி மறுபுறமும் இருந்தால், அதாவது எலக்ட்ரானும் புரோட்டானும் சேர்ந்தால் என்ன ஆகும்? காதலன் காதலி போல் ஒன்றை மற்றொன்று இழுத்து கட்டி அணைத்து கொள்ளும். நெகட்டிவ் மின்சக்தியும் நெகட்டிவ் மின்சக்தியும் சேருமானால், அதாவது எலக்ட்ரானும் எலக்ட்ரானும் சேருமானால் என்ன ஆகும்? அவை ஒன்றை ஒன்று அணைத்து கொள்ளுமா? கொள்ளாது. குஸ்தி போடும், உதைக்கும், விரட்டும். இதுவே மின்சாரத்தின் தன்மை. எலக்ட்ரான் என்று கூறப்படுகிற இந்த மகாசக்தி செய்கிற அற்புதங்களை என்னவென்று சொல்வது? பார்க்க போனால் இது ஒரு சிறு பொறி, ஆனால் இதன் சக்தி மகத்தானது. இவள் ஏதாவது ஒரு பொருள் மீது தாக்கினால் அப்பொருள் சூடாகிவிடும், தணல் போல் பழுத்துவிடும். சூழ்நிலைகளை எல்லாம் தன்மயமாக்கும் தன்மை கொண்டவை. வானவீதியிலே பறந்து திரிகிற காலத்திலே இவள் செல்லுமிடம் எங்கும் மின்சக்தி மயமாகிறது. எத்தகைய கடின பொருளாயினும் ஊடுருவிச் செல்லும் சக்தி இவள். அசையாத பொருள்களை எல்லாம் அசைக்கக்கூடியவள். வானவீதியிலே பறந்து திரிகிறாள் இவள். வாயு வேகம் மனோவேகம் என்று சொல்வார்களே, அந்த மாதிரி பறக்கிறாள். வினாடிக்கு பத்தொன்பதாயிரம் மைல் வேகத்தில் பறக்கிறாள். நாம் இறைவனுடைய பெருமையை பேசி கொண்டிருக்கின்றோம். நம் இறைவன் பரமாய அணு ஒன்றை படைத்துள்ளது. அது வினாடிக்கு பத்தொன்பதாயிரம் மைல் வேகத்தில் பறக்கிறதாம். நம் இறைவனுடைய பெருமையை பேசிக்கொண்டே இருப்போம். வள்ளல் மலரடியே போற்றி.